ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 107. சங்கபிரநந்தகி சக்ரே சார்ங்கதன்வாகதாதரஹ ரதாங்கபாணி ரக்ஷோப்ய சர்வ பிரகரணாயுதஹ. துருவன் நாராயணனை தரிசித்தபோது அவரை துதிக்க ஆசைப்பட்டான். ஆனால் என்ன சொல்வது, எப்படி பாடுவது என்று திகைக்க ஞானத்தை தரும் சங்கத்தினால் பாலகன் துருவனின் கன்னத்தை வருடினார் பெருமாள். உடனேயே துருவன் ஸ்துதி செய்கிறான். நம் அனைவருக்கும் ஞானத்தை தரும் ஞானத்தின் தத்துவமான சங்கை தன் கையில் வைத்திருப்பவர். சங்கபிரன் நந்தகம் என்ற கத்தியை இடுப்பில் சொருகி வைத்திருப்பவர். நந்தகி சுழன்று கொண்டே இருக்கும் மனதை வசந்த குளிர் மழை வெயில் என்று சுழன்று சுழன்று வந்து கொண்டே இருக்கும் காலத்தை பிறப்பு மரணம் என்று மீண்டும் மீண்டும் சுழலும் சம்சார சுழலை அடக்கும் சக்தி கொண்டவர் என்பதை உணர்த்தும்படியாக சுழலும் சக்கரத்தை தன் கையில் வைத்திருப்பவர். சக்ரே ஒரே வில்லிலிருந்து பல அம்புகள் பாய்வது போல கண் என்ற ஒரு வில் நமக்கு கட்டுப்படாமல் பற்பல விஷயங்களில் விழுகிறது. ஐந்து இந்திரியங்களும் கண், காது, மூக்கு, தோல், நாக்கு ஐந்து வில்லாக நம்மிடமே இருந்து கொண்டு அது அதற்கிஷ்டப்படி ஆயிரக்கணக்கான வில்லை விட்டு நம்மை அலையச் செய்கிறது. இதை எதிர்கொண்டு அடக்கும் சார்ங்கம் என்ற வில்லை தரித்திருக்கிறார். நம் இந்திரியங்களை இஷ்டப்பட்டபடி போக விடாமல் அடக்கி வைத்து இருக்கச் செய்பவர். அதன் தத்துவமான சார்ங்கம் என்ற வில்லை தன் கையில் வைத்திருப்பவர். சார்ங்கதன்வா நம் புத்தியை ஸ்திரமாக வைத்திருக்கச் செய்பவர். புத்தி தத்துவமான கதையை தன் கையில் பிடித்திருப்பவர். கதாதரகா கையில் சக்கரத்தை தரித்திருப்பவர். ரதாங்கபாணிகே இப்படி பஞ்ச ஆயுதங்களை வைத்திருக்கும் இவர் யாராலும் அசைக்க முடியாதபடி இருக்கிறார். அசோப்யஹ இந்திரனின் மகன் காகம் வடிவெடுத்து சீதாதேவியை கொத்திவிட அருகில் இருந்த புல்லை பிரம்மாஸ்திரமாக செலுத்திவிட்டார் ராமபிரான். இந்த பஞ்ச ஆயுதங்கள் மட்டும்தான் இவருக்கு பயன்படுத்த தெரியும் என்றில்லை, எதையும் ஆயுதமாக பயன்படுத்த தெரிந்தவர். சர்வ பிரகரணாயுதஹ.